கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரீக அறிஞ்ச வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி.
இந்த பாட்டை நிரூபிக்கிற விதமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்க ரேவண்டா கடற்கரையில மூணு கோடி மதிப்பிலான Ferrari காரை காத்து வாங்கிட்டே கடற்கரை மணல்ல டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரு. ஆனா எதிர்பாராத விதமா கடற்கரை மணல்ல கார் சிக்கிடுச்சு. சிக்கன Ferrari காரை ரொம்ப நேரம் முயற்சி செஞ்சும் மீட்க முடியாத காரணத்தினால அங்கிருந்து மாட்டு வண்டியோட ஓனர் கிட்ட உதவி கேட்டு அந்த மாட்டு வண்டியோட உதவியால காரை மீட்டு இருக்காங்க. காரோட முன் பகுதியில கயிறு கட்டி மாட்டு வண்டி Ferrari காரை இழுத்துட்டு போற வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இத பார்த்த நெட்டிசன்கள் ஃபெராரியோட லோகோ வச்சு குதிரை தோத்துடுச்சு, ஆனா மாடுதான் வின் பண்ணிருக்குன்னு கமெண்ட்ஸ்ல ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காரோட ஓனரான அபிஷேக் மேல கடற்கரை காவல்துறையினர் வேகமா வாகனம் ஓட்டியதா வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.